வணக்கத்திற்குரிய தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். பேராசிரியர் விருது திரு VP Rajan. Virudhunagar மாவட்டம் திருநெல்வேலி வட்டம் மம்சாபுரம் கிராமத்தில் திரு வே பெருமாள், திருமதி வனத்தாய் இணையரின் மூத்த மகனாக 27/5/1950 அன்று பிறந்தவர் VP Rajan அவர்கள். இவரது தந்தை ஆலை தொழிலாளி, தாயார் விவசாய தொழிலாளி, கூலி தொழிலாளி ஆவார். ராஜபாளையத்தில் பள்ளிக்கல்வி முடித்து விருதுநகரில் PUC வரை படித்தார். கல்லூரியில் படிக்கும்போது கழக மாணவரணியில் இணைந்து பணியாற்றினார். 1969ஆம் ஆண்டில் தான் வளர்ந்த வாகைக்குளம்பட்டி கிராமத்தில் அண்ணா அறிவாலயம் என்ற பெயரில் படிப்பகம் தொடங்கி கழக பணியில் ஈடுபட்டார். 1972ஆம் ஆண்டில் வாகைக்குளம்பட்டி ஆதிதிராவிடர் கிளைக்கழக செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் 1977ஆம் ஆண்டு ராஜபாளையம் ஒன்றிய துணை செயலராக பொறுப்பேற்று பின்னர் 1983ஆம் ஆண்டு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக பணியாற்றத் தொடங்கினார். 1982ஆம் ஆண்டு முதல் தலைமை கழக சொற்பொழிவாளராக மாநிலம் முழுவதும் கழக கொள்கைகளை முழங்கி வரும் இவர் தற்போது மாநில ஆதிதிராவிடர் நலக்குழு இணைச் செயலராக பணியாற்றி வருகிறார். கழகம் நடத்திய அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டு 18 முறை சிறை சென்றுள்ளார். 1997ஆம் ஆண்டு சேலத்தில் நடைபெற்ற இளைஞரணி மாநாட்டை திறந்து வைத்து உரையாற்றும் வாய்ப்பை பெற்றவர் இவர். 1989 மற்றும் 1996ஆம் ஆண்டு ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட்டு 2 முறை சட்டப்பேரவை உறுப்பினராக பணியாற்றிய திரு VP Rajan 2010ஆம் ஆண்டில் தமிழ்நாடு விவசாய தொழிலாளர் நலவாரிய இணைத் தலைவராக பொறுப்பு வகித்தார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் முரசொலியில் உடன்பிறப்புக்கு எழுதிய மடலில் புலிக்குட்டி VP Rajan என்று பாராட்டி கலைஞர் அவர்கள் எழுதியதை தனது வாழ்நாள் பெருமையாக VP Rajan கருதுகிறார். இவரது மனைவி பெயர் முத்துலட்சுமி. இவருக்கு VPR Damayanti என்ற மகளும் VPR Ilamparithi, VPR Kathiravan ஆகிய 2 மகன்களும் உள்ளனர். தொடர்ந்து கழகப்பணி ஆற்றி வரும் திரு VP Rajan அவர்களின் தொண்டினை பாராட்டி திமுக பவளவிழா ஆண்டில் தலைமை கழகத்தின் சார்பில் இன்று 17/9/2024 அன்று சென்னை நந்தனம் YMCA திடலில் நடைபெறும் முப்பெரும் விழாவில் மாண்புமிகு முதலமைச்சர் கழகத் தலைவர் mk Stalin அவர்கள் periyar விருது வழங்கி சிறப்பிக்கிறார். வணக்கம். மன்னிக்கவும், பேராசிரியர் விருது வழங்கி சிறப்பிக்கிறார்.
இதுவரையிலே தலைமை கழகத்தின் சார்பில் 5 விருதுகள் தான் வழங்கப்பட்டு வந்தன. கழகத்தினுடைய பவள விழா ஆண்டான இந்த ஆண்டு.